கூடலூர் அரசு பள்ளியின் நூறாம் ஆண்டு விழா நான்கு, பன்னிரண்டு, பதிமூன்று தேதிகளில் நடைபெறுகிறது. அதை ஒட்டி இன்று பள்ளி மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி போன்ற போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை வட்டார கல்வி அலுவலர் சரஸ்வதி அவர்கள் துவக்கி வைத்தார்.
குழந்தைகள் இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு செலவு வருஷம் இவ்வளோ ஆயிரம் நீங்கள் பணம் கட்டி தான் அங்கே படிக்கணும். இங்கே அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆசிரியர்கள், கல்வி போதனை, கல்வி உபகரணங்கள், குழந்தைங்களுக்கு தேவையான உடுப்பு அத்தனையும் இலவசம். பன்னிரெண்டு விதமான பொருள்களை அரசு நம்மளுக்கு இலவசமாக கொடுத்து தரமான ஆங்கில மீடிய கல்வியையும் இலவசமாக கொடுக்குறாங்க. இதை நீங்கள் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்திக்கணும். எவ்வளோ இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் பன்னிரெண்டு வகுப்பு வரைக்கும் நீங்கள் கட்டக்கூடிய பணங்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு பன்னிரெண்டு வகுப்பு குழந்தை முடிச்ச பின்னாடி ப்ரொஃபஷ்னல் ஸ்டடீஸ்க்கு அதை பயன்படுத்துங்க. மூணு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் நீங்கள் கட்டிடுவீங்க தனியார் பள்ளிக்கூடம் போகும்போது. அந்த பணங்களை நம்ம உயர்கல்விக்கு நம்ம குழந்தைங்களுக்கு பயன்படுத்தும் போது, தகுந்த காலத்தில் பயன்படுத்தும் போது குழந்தைங்க தொழிலை பிடிச்சி முன்னேறிடுறாங்க. அப்படி செய்யுங்க. நம்ம பள்ளியில் குழந்தைகளை சேர்த்து சேர்த்து பலன் பெறுங்கள். இப்படி நான் எங்கள் துறையின் சார்பாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் இவ்வளோ பெரிய வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் கல் பள்ளியின் மேலாண்மை குழுக்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.